குடிக்கவே மாட்டாரு. அதனாலதான் டன்டடான்னு எங்க வேணாலும் போயிட்டு வந்து
எங்க வேணாலும் போயிட்டு வந்துருவாரு.
ஆமா, தொல்லை தாங்க முடியலன்னு அனுப்பி விட்டுறாரு.
சரி,
இவங்க வீட்டுக்காரி எப்படின்னு கேட்போம். அக்கா அப்படியா? அந்த சாமிக்கெல்லாம் ஆடுறாங்க, வீட்டுக்காரர் என்ன நினைச்சு என்னைக்காச்சும் ஆடி இருக்காங்களா? டெய்லி ஆடி இருக்காங்க. எப்படி
டெய்லி ஆடிட்டு தான் இருக்கு.
அதாவது கோயில்ல இருந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் ஆடுறாங்களாம். அதாவது கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் தெரியும் அவங்க பொண்டாட்டி டெய்லி ஆடுறது, அப்படிதானே?
டெய்லி டெய்லி ஆடுறது.
அதுக்குதான் நான் சொல்றேன், என்னமே நீங்க கல்யாணம் பண்ணாம இருக்கணும்னு. ஆமா, அதனால சந்தேகம் ஸ்டாப். இதுதான் முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம்?
எங்க வீட்டுக்காரர் இருக்காரு.
ஆமா ஆமா,
அநியாயத்துக்கு ரொம்ப நல்லவருங்க.
நல்லவர்.
சாராயம் மட்டும் குடிக்கவே மாட்டாரு.
வேற என்ன பண்ணுவாரு?
எம்சி, ரம்மு, ஜின்னு, ஒயினு, ஓட்கா,
பாத்துக்க, இவ்வளவு பேர் இருக்கா?
ஆமா, லெமன் பக்காடி,
இவ்வளவு பேரும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்க.
இதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் குடிப்பாரு.
குடிப்பாரு.
அதுக்கெல்லாம் நான் இப்படி சைடிஸ்ட் ஆம்லெட், அப்படி ஆஃப் ஆயில், அப்படி சிக்கனு, இதங்க அப்படிலாம் வறுத்து கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
பக்கத்திலே உட்கார்ந்துக்குவீங்க.
ஆமா,
ம், பக்கத்திலே
அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும் அவருக்கு. அவர் சொல்லுவாரு, இல்லன்னா உன் முகர கட்டைய மனுஷன் பாப்பா நாடி அப்படின்னுவாரு.
முருகன் ரொம்ப வருத்தப்படுறாரு.
முருக மாமாக்கு ஒரு நாளைக்கு ஊத்தி கொடுத்துற வேண்டும்.
ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆமா,
அதனால நான் எங்க வீட்டுக்காருக்கு இப்படி எல்லாம் சைடிஸ்ட் செஞ்சு கொடுத்துருவேன். ஆத்தா ஆத்தா குடும்பத்துல
குடும்பத்துல குழப்பி விட்டுருவியா?
குடும்பத்துல சண்டை இழுத்துட்டு போறாதீங்க நீங்க.
சரி, உங்க மனைவி எங்க இருக்காங்க? நல்லா மீசையெல்லாம் பயங்கரமா வச்சிருக்கீங்களே. என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
வேணாம் வேணாம், எல்லாம் போதும்.
என்னைய பிடிச்சிருக்கா?
வந்தமா
போகும்போது அட இருங்க, என்னைய ரொம்ப பிடிச்சிருக்கா, போகும்போது நம்பர் கொடுத்துருப்பான்னு சொல்றாங்க.
ஆமா, அப்புறம் ஒரு ஏக்கர் கொள்ளை.
நான் எங்கேயா சொன்னேன், எனக்கு கொடுத்த நம்பர்லாம் போதுமியா, நீ வேற.
இதுல தெரியுதா, உண்மையிலே ஆண்கள்லாம் பாவங்க. பெண்கள் இருக்காங்களே, இந்த பெண்கள் ஏ அப்பா சொல்லவே வேணாம். அதனால சந்தேகப்படவும் மாட்டார், சந்தோஷமே குறைய மாட்டார். சந்தேகப்படவும் மாட்டார், சந்தோஷமே குறைய மாட்டார். சாராய குடிச்சு புட்டி, சாராய குடிச்சு புட்டி, சண்டை எதுவும் போட மாட்டார். நான் வாழ்ந்தேன், நான் வாழ்ந்த சாமி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச நல்லவரு. நான் வாழ்ந்த சாமி தம்பி நல்லவரு, அவர் நாளும்.
தெரிஞ்ச என் மன்னவரே. ஏங்க முறைக்கிறீங்க? நீ ஃபர்ஸ்ட் போமா அந்த சைடு. அதாவது இப்ப சொல்லப்படுற முக்கியமான விஷயம், பெண்களுக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்ன? சரி.
ஆமா, என்னை விட்டுட்டு எங்க வீட்டுக்காரு, என்ன விட்டு வரும் பொழுதும் இந்தா, ஏ, இந்தா, ஏ, இந்தா, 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 இந்தா.
ம். உங்க வீட்டுக்காரரு
இருங்க இருங்க, என்னை விட்டுட்டு எங்க வீட்டுக்காரர் எப்படி ஒரு நாள் கூட அடுத்தவங்க வீடு திண்ணையில போய் படுத்தது இல்லையோ, அதே மாதிரி நம்ம நம்ம ஊர்ல கல்யாணம் ஆன ஆண்கள் எல்லாம் அவங்க அவங்க வீட்டு திண்ணையில தான் படுக்கணும்.
உன்னை விட்டு என்னதே ஆ, உன்னை விட்டு சரி ம். ஆ. ம். ம்.
திண்ணை இல்லாட்டியும் இந்த அம்மா
உங்க வீட்டுக்காரரு உன்னை விட்டுட்டு
என்னம்மா
பேரும் விட்டுட்டு இருப்பாங்க இந்த.
ஆமா, அந்த சொல்லிட்டாங்க பாத்துக்க.
எப்படி எப்படிமா
உங்க ஆளுங்க கரெக்டா
பொண்டாட்டி இருக்க புருஷன் இருக்க நூறு புருஷன் தேடிட்டு அலையறான்.
ஆஹா, போதுமா?
அது என்னதான் நம்ம வீட்டுல சாப்பாடு சாப்பிட்டாலும் அப்படி ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா தானே ஜம்முன்னு இருக்குன்றாங்க.
ஆமா.
போதும் சாமி.
என்னதான் இருந்தாலும் ஆண்கள்லாம் பாவம் இல்லையா? ஆமா, என்ன விட்டு வர பலதோ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 என்ன விட்டு வர பலதோ திண்ணையில படுத்ததில்ல. என்ன விட்டு வர பலதோ திண்ணையில படுத்ததில்ல.
ஆஹா.
கண்ணை விட்டு ஒரு நாளும் கண்ணை விட்டு ஒரு நாளும் கனவிலும் பிரிஞ்சதில்ல. நான் வாழ்ந்தேன் நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச மன்னவரு. நான் வாழ்ந்த சாமி தாண்டி நல்லவரு, அவர் நாளும் தெரிஞ்ச மன்னவரு. அப்படியே. அதாவது அந்த காலத்துல எப்படி ஒரு காதல் பாட்டு வந்துச்சு?
எப்படி?
நாளும் பொழுதெல்லாம் ஒன்ன நினைக்கிறேன், தனியா படுத்துதான் சுகமா ரசிக்கிறேன், வாங்க வாங்க ராசா, இப்படி லவ் பண்ணாங்க. ஆனா இப்ப லவ் பண்றாங்க பாருங்க, எப்படா என் மாமனாருக்கு என் ரத்த கொதிப்பே, என் ரத்த கொதிப்பே, ரத்த ரத்த கொதிப்பே, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பே, எப்படா மாமனாருக்கு ரத்த கொதிப்பு வரும், எப்படா மவளை கூட்டு ஓடலாம், அப்படி இருக்கு இல்லையா?
இப்ப வர்ற இப்ப வர்ற காதல்.
அதனால எங்க பெண்கள் என்னதான் இருந்தாலும் கோவக்கார மச்சானம் இல்ல, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானம் இல்ல.
சரி,
கோவக்கார மச்சானம் இல்ல, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானம் இல்ல.
அப்புறம் ஆஹா ஆஹா,
சிரிச்சிடுவார் உரைச்சிடுவார், சிரிச்சிடுவார் உரைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்கார கோவக்கார மச்சானம் இல்ல, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானம் இல்ல. போடே, என் பொண்டாட்டி அடிக்குமா? தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல.
நீ பாட்டு கைய கைய பிடிக்கிற, அவங்க சண்டைக்கு வர போறாங்க.
தண்ணி தண்ணி போட்டு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. தாங்கிடுவார் எங்கிடுவார், தாங்கிடுவார் எங்கிடுவார், தங்கமேனு தூங்கிடுவார். தண்ணி போட்டு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. முத்தமண்ண சின்ன பிள்ளையில இருந்து, அதாவது நான் ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து நம்ம மாமா கச்சேரிக்கு வந்திருக்கேன்.
எந்த மாமா?
அவ்வளவு ஒரு நல்லவர். ஆமா,
எந்த மாமா?
நம்ம மாமா தான், முருக மாமா.
முருக மாமா. அப்படி சொல்லு.
அதனால முத்தவன்னு கேட்டதும் இல்லை, எங்க முறையில்லாம நடந்ததும் இல்லை.
போதுமா? அப்படியா?
முத்தவன்னு முத்தவன்னு கேட்டதும் இல்லை, எங்கிட்ட முறையில்லாம நடந்ததும் இல்லை. அன்பாக பேசிடுவார், அன்பாக பேசிடுவார், அப்படியே அடக்கிடுவார். தன்னநானே தன்னநானே நானே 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 தானே நானே நானே
நானே தானே நானே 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 தன்னை நானே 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 தானே நானே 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 தன்னை நானே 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 நானே.
தன்னநானே நானே நன்னானே. கைத்தட்டி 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 ரசித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.
நன்றி. அங்கே தொட்டு இங்கே தொட்டு அவங்க.